ஹலோ தச்சங்குறிச்சி மக்களே, எங்கடா இவன் காடு மலையெல்லாம் தாண்டி போகிறான்னு பார்க்குறீங்களா? எங்கே நம்ம குகை முருகனை பார்க்குறதுக்கு தான். ஸோ குகை முருகனை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அரச மரத்து விநாயகருக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் டர்ன் பண்ணோம் அப்படின்னா, திரும்பி பார்த்தோம்னா எப்பப்பா நல்ல ஒரு கூட்டம் இன்னைக்கு. அப்படியே நம்ம சிவபெருமானி நல்ல ஒரு தரிசனத்தில் போட்டுட்டு, இந்த ராஜராஜ சோழன் வழிபட்ட குகை கோயில் இல்லையா, அப்படியே அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு இந்த வழியாக தான் நம்ம வந்து ராஜராஜ சோழன் வந்து புதுக்கோட்டை வரைக்குமே வந்து போவாங்களாம். நாங்களும் போகணும்னு ஆசை தான். பட் இப்போ அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து போக வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் ஒரு நாள் ட்ரை பண்ணி நம்ம உள்ளே போயிடலாம். அப்படியே கொஞ்சம் திரும்பி அப்படியே மேலே போயிடலாமா? மேலே போய் பார்த்தா நல்ல ஒரு கூட்டம்ப்பா. அந்த கூட்டம்லாம் பார்க்க பார்க்க நல்ல ஒரு முருகனோட வைப் அப்படியே கிடைக்கிது. இந்த முருகர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நம்ம நினைக்கிறது நடக்கும். நீங்கள் ஒரு 6 வாரம் செவ்வாய்க்கிழமை அதுமா விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, நோயில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா மனசார ஒரு 6 வாரம் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு, இந்த 6 வாரம் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு வந்து நம்ம கந்தனுக்கு ஒரு விளக்கை போட்டு போனீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடையும் அருளோடையும் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலோட கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்குது. சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு வழிபட்ட இந்த முருகர் சிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷத்தில் நல்ல ராஜ அலங்காரத்தோட நல்ல கோபுரத்தோடு என்ன பண்ண போகிறான் அப்படின்னா நம்ம கோயில் போகுது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்தோம் அப்படின்னா கந்தனுக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அரோகரா அரோகரா அரோகரான்னு அவ்வளோ அரோகராவுக்கே நம்மளுக்கு புல் அரிக்குது. அப்படியே கொஞ்சம் கேளுங்க. அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கதையோட ஹீரோ நம்மளோட மூலவர். நல்லா கும்பிட்டுக்கோங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் இல்லையா? அந்த தானத்தையே நம்ம என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா அன்னமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பாருங்கள், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு மனசு நிம்மதியோட இந்த தேவாமிர்தத்தை சாப்பிட்றதுக்காக அவ்வளோ பொறுமையாக நின்று, வயசானவங்க அவ்வளோ பொறுமையாக நின்று கொடுக்குறவங்களுக்கு வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவ்வளோ அழகாக வாங்கிக்கிட்டு அந்த தேவாமிர்தத்தை சாப்பிட்றதுக்காக மக்கள் வெள்ளத்தை பாருங்களேன். அவ்வளோ அழகாக அவ்வளோ சந்தோஷமாக சூப்பராக சாப்பிட்றாங்க பாருங்களேன். அதாவது கடவுள் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னா அது சாப்பாடு மட்டும்தான். நாங்கள் கொஞ்சம் விடுவோமா? நாங்களும் அதை வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் போகவே மனசே இல்லாமல் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு மனசே இல்லை. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அரோகரா.